அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். பன்னிரண்டு ராசிகளின் பொதுவான பலன்களை பற்றி பார்ப்போம். எந்தெந்த ராசிக்காரர்கள் அவர்களுக்கு யாராவது தொந்தரவு கொடுத்தாலோ தவறு செய்தாலோ மறப்பார்கள், மன்னிக்க மாட்டார்கள் என்று பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் மறக்க மாட்டார்கள், ஆனால் மன்னித்து விடுவார்கள். ரிஷப ராசிக்காரர்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். மிதுன ராசிக்காரர்கள் மறந்து விடுவார்கள், மன்னிப்பும் வழங்குவார்கள். கடக ராசிக்காரர்கள் மறக்க மாட்டார்கள், ஆனால் மன்னித்து விடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் செய்வார்கள். கன்னி ராசிக்காரர்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். துலாம் ராசிக்காரர்கள் அவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுத்தவர்களையும் மறந்தும் விடுவார்கள், மன்னித்தும் விடுவார்கள். விருச்சக ராசிக்காரர்கள் மறக்க மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுக்கு மற்றவர்கள் எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாலும் மறந்து விடுவார்கள், மன்னித்தும் விடுவார்கள். மகர ராசிக்காரர்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். கும்ப ராசிக்காரர்கள் மறந்து விடுவார்கள், மன்னித்தும் விடுவார்கள். மீன ராசிக்காரர்கள் பிரச்சனையை மறக்க மாட்டார்கள், ஆனால் மன்னிக்கும் குணம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணக்காரர்களாகும் ராசிகளை பற்றி பார்ப்போம். அடுத்த வருடம் சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையை உருவாக்கப் போகிறது. இதுவரை உழைத்தும் பலன் காணாதவர்கள் இனி அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கப்படும். பணவரவு அதிகரித்து சேமிப்பு வளரும். ரிஷபம், சிம்மம், கன்னி, மகரம் மற்றும் மீனராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயத்தை பெறுவீர்கள். வியாபார வளர்ச்சி, சொத்து வாங்குதல், புதிய வேலைவாய்ப்பு போன்ற நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவி மனநிறைவு அதிகரிக்கும். லட்சுமி கடாட்சம் பெருக வியாழக்கிழமையில் லட்சுமி தேவியை வணங்குங்கள். நன்றி, வணக்கம்.